பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு நேர்காணல் அளித்திருந்தார். அதில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா இதுகுறித்து கோவை மாநகர சைபர் கிரைமில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது சைபர் கிரைம் போலீசார் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை அதிகாலை நேரத்தில் கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை அங்கிருந்து கோவைக்கு போலீசார் வேன் மூலம் அழைத்து வந்தனர். தாராபுரம் அருகே பேக்கரி ஒன்றில் டீ குடித்துவிட்டு மீண்டும் கிளம்பிய போது போலீஸ் வேன் மீது கார் ஒன்று எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் சவுக்கு சங்கர் மற்றும் இரண்டு காவல்துறையினர் லேசான காயமடைந்தனர். இதனையடுத்து அனைவரும் தாராபுரம் மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை பெற்ற பின்னர் வேறு வாகனம் மூலம் அங்கிருந்து கோவை வந்தனர். கோவை காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் வைத்து காலை பதினோரு மணி முதல் சவுக்கு சங்கரிடம் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணை மாலை நான்கு மணி வரை நீடித்தது. இதனைத் தொடர்ந்து அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவரது உடல் பரிசோதனை செய்யப்பட்டது. உடல் பரிசோதனைக்கு பின்னர் சவுக்கு சங்கரை கோவை நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்து வந்தனர். அப்போது கோவை நீதிமன்றம் முன்பு சவுக்கு சங்கரை அழைத்து வந்த போலீஸ் வாகனத்தை மறித்து திமுக மகளிர் அணியினர் செருப்புகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களை அவதூறாக பேசும் சவுக்கு சங்கரை சிறைக்குள்ளே வைக்க வேண்டும், பெண் காவலர்கள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களை மிகவும் இழிவாக பேசிய சவுக்கு சங்கரை வெளியே விடக்கூடாது என கோஷங்களை எழுப்பினர். போலீசார் திமுக மகளிர் அணியினரை அப்புறப்படுத்தி சவுக்கு சங்கரை பாதுகாப்பாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். சவுக்கு சங்கர் சார்பில் அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் ஆஜரானார். முதலாவது குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி கோபாலகிருஷ்ணனின் அறையில் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் சவுக்கு சங்கரை ரிமாண்ட் செய்யக்கூடாது என வலியுறுத்தி வாதங்களை முன்வைத்தார். சைபர் கிரைம் ஆய்வாளர் அருண் நீதிபதியிடம் தன் வாதத்தை முன்வைத்தார். இரு தரப்பினரும் சுமார் ஒரு மணி நேரம் தங்கள் வாதங்களை நீதிபதி கோபாலகிருஷ்ணனின் முன்னிலையில் வைத்தனர். நக்கீரன் கோபால் வழக்கில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏழு ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை விதிக்கக்கூடிய வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு பிரிவு நாற்பத்தி ஒன்று ஏவின் கீழ் நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் கேட்க வேண்டுமென்ற உத்தரவினை மேற்கோள் காட்டி வாதாடிய அதிமுக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அந்த சட்டத்தை பயன்படுத்தி நக்கீரன் கோபால் பிணை பெற்றார் என்றார். ஆனால் சவுக்கு சங்கர் வழக்கில் காவல்துறையினர் இந்த சட்ட நடைமுறைகளை பின்பற்றவில்லை எனவும் தெரிவித்தார்.
இதனிடையே திமுக பெண் வழக்கறிஞர்கள் மூன்று பேர் தனித்தனியாக நீதிபதி கோபாலகிருஷ்ணனிடம் சவுக்கு சங்கரை விடுவிக்க கூடாது என வலியுறுத்தி மனு தாக்கல் செய்தனர். சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசி வருவதாகவும் அதனால் அவரை இந்த வழக்கில் விடுவிக்கக்கூடாது எனவும் வலியுறுத்தினர். இரவு பத்து பதினைந்து மணியளவில் நீதிபதி கோபாலகிருஷ்ணன் சவுக்கு சங்கரை பதினேழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து நீதிமன்ற பணிகள் முடிவடைந்து பதினோரு பதினைந்து மணியளவில் சவுக்கு சங்கர் நீதிமன்றத்திலிருந்து கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அப்போது ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிப்பதற்காக சவுக்கு மீடியா மீது பொய் வழக்கு போடுவதாக சங்கர் சத்தம் போட்டபடி சென்றார். காவல்துறையினர் அவரை பேசவிடாமல் தடுத்து வாகனத்தில் ஏற்றி சென்று கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். கோவையில் இருந்து ரிப்போர்ட்டர் நீலமேகம்.